வணக்கம். நெல்லையில காங்கிரஸ்குள்ள நடக்கிற கலேபரங்களால தங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாகிட்டு வர்றதாக உற்சாகம் காட்டுறாங்க பாஜகவினர். மக்களவை தேர்தலில் நெல்லை தொகுதியில பாஜக சார்பில் நயினார் நாகேந்திரன் களம் காண்கிறார். முதல்ல தூத்துக்குடியில போட்டியிடுறதாக அறிவிக்கப்பட்ட அவரு அதுக்கப்புறமா திடீர்னு நெல்லைக்கு மாற்றப்பட்டார். அதிமுக தரப்புல முதல்ல சிம்லா முத்துசோழன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாங்க. திமுக முன்னாள் அமைச்சர் சற்குண பாண்டியன் அவங்களுடைய மருமகளான அவங்க சமீபத்துல தான் அதிமுகவில் சேர்ந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சென்னை ஆர்கே நகர் தொகுதியில ஜெயலலிதாவுக்கு எதிராகவும் இவங்க போட்டியிட்டு இருக்கிறாங்க. இதனால சிம்லாவுக்கு எதிராக கட்சிக்குள்ள ஒருவித புகைச்சல் கிளம்ப ஆரம்பிக்க அவருக்கு பதிலாக ஜான்சி ராணி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி ரெண்டு கட்சிகளினுடைய வேட்பாளர் அறிவிப்பிலையும் சின்ன சின்ன மாற்றங்கள் நிகழ்ந்த நிலையில தான் திமுக கூட்டணியில காங்கிரசுக்கு நெல்லை தொகுதி ஒதுக்கப்பட யார் வேட்பாளர் அப்படிங்கிறதே சிதம்பர ரகசியமாக இருந்துச்சு. பீட்டர் அல்போன்ஸ், முன்னாள் எம்பி ராமசுப்பு, ரூபி மனோகரன், பால்ராஜ் அப்படின்னு ஒரு கும்பலே காங்கிரசினுடைய தமிழக தலைமைக்கும் டெல்லி தலைமைக்கும் தூது அனுப்பிக்கிட்டு இருக்க இதோ அதோ அப்படின்னு சொல்லிட்டு போக்கு காட்டிக்கிட்டு இருந்தாங்க காங்கிரஸ் தலைமை. கடைசியில திருநெல்வேலிக்கு பிரச்சாரத்துக்கு வந்த ஸ்டாலின் காட்டின அதிர்வுகளால ராபர்ட் புரூஸ் அப்படிங்கிறவரு காங்கிரஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாரு. இப்படி அவசர குடுக்கையாக ராபர்ட் புரூஸ் அறிவிக்கப்பட காங்கிரசுக்குள்ள அவருக்கு எதிர்ப்பு கிளம்பினுச்சு. கன்னியாகுமரியை சேர்ந்தவருக்கு திருநெல்வேலியில தொகுதியா, ஏன் இங்க ஆட்களே இல்லையா அப்படின்லாம் கேள்விகள் எழும்ப தொடங்கியிருக்கு. இந்த எதிர்ப்புகளின் உச்சகட்டமாக தான் ராபர்ட் புரூஸ் வேட்புமனு தாக்கல் செய்ய போன அன்னைக்கே முன்னாள் காங்கிரஸ் எம்பி ராமசுப்புவும் வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்காக போக காங்கிரஸ் கூடாரத்துக்குள்ள ரொம்பவே ஒரு பரபரப்பு கிளம்பி இருக்கு. அது திமுகவையும் கூட அசைச்சு பார்த்துருக்கு. ஏற்கனவே திமுக கிட்ட இருந்த தொகுதியில எம்பி ஞான திரவியத்தின் நடவடிக்கைகள்னால கட்சிக்கு பொதுமக்கள் மத்தியில இமேஜ் டேமேஜ் ஆகி இருந்ததால தான் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. ஆனா காங்கிரஸ் கூடாரத்துக்குள்ளேயே இப்படி ஒரு மோதல் நடக்கிறது வெற்றியை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால திமுகவில் இருந்தும் காங்கிரசுக்கு மறுபடியும் அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து காங்கிரஸ் மேலிடம் முன்னாள் எம்பி ராமசுப்பு கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினதை தொடர்ந்து அவரு தன்னுடைய வேட்பு மனுவை வாபஸ் வாங்கினாரு. நான் காங்கிரஸ்காரன், அதனால கட்சியினுடைய தலைமை சொன்னதை மதிச்சு ராஜினாமா செய்யறேன் அப்படின்னு பேட்டியும் அவர் ஒரு தட்டி விட்டுருக்கிறாரு. அதே நேரம் ராபர்ட் புரூஸுக்காக ராமசுப்பு தேர்தல் வேலை பண்ண போறதில்லை அப்படின்னு அவருடைய நெருங்கிய வட்டாரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கதைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற ஜான்சி ராணி தொகுதிக்கு புதுமுகம். திசையன்விளை பேரூராட்சி தலைவரான இவர் திருநெல்வேலி மாவட்ட மகளிரணி செயலாளராகவும் இருக்கிறாங்க. அதனால கட்சியினர் மட்டுமே அறிந்த முகமாக அவங்க இருக்கிறாங்க. காங்கிரஸ்ல அறிவிக்கப்பட்டிருக்கிற ராபர்ட் புரூஸும் கட்சி ரீதியாக பதவியில இருந்தாலும் அவரும் புதுமுகம்தான். கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக தற்போது அவர் பொறுப்புல இருந்துகிட்டு இருக்கிறாரு. கட்சிக்குள்ள இருக்கிற குழப்பங்களும் எதிர்ப்புகளும் அவருக்கு ஒருவித பயத்தை ஏற்படுத்தி இருக்கு. இதனால கூட்டணி கட்சியான திமுகவினரை மட்டுமே நம்பி இருக்கிற சூழல் இப்போ அங்க நிலவிக்கிட்டு இருக்கு. ஆனா திமுக தரப்புலையோ மறுபடியும் தொகுதி கிடைக்காத அதிருப்தியில இருக்கிற திமுகவினர் சிலர் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனோட திரைமறைவுல சிநேகம் பாராட்டுறதாக உளவுத்துறை மூலமாக ஸ்டாலின் வரைக்கும் தகவல் போயிருக்கிறதாகவும் ஒருவித தகவல் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படியாக புதுமுக அதிமுக வேட்பாளர் பிளஸ் திருகுவலி காங்கிரஸ் வேட்பாளர் பிளஸ் டபுள் கேம் ஆடும் திமுகவினர் அப்படின்னு அனைத்து விஷயங்களும் சேர்ந்து தொகுதிக்கு மிகவும் பரிச்சயமான பாஜக வேட்பாளரான நயினார் நாகேந்திரனுக்கு சாதகமாக களம் மாறிக்கிட்டு இருக்கிறதாக புன்னகை பூக்குறாங்க நெல்லை தொகுதியினுடைய கள நிலவரத்தை அறிஞ்சவங்க.